கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை போயர் இனத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் டிசம்பர் அன்று உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பில் பதினான்காம் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பல்வேறு பிரிவுகளில் இருக்கும் போயர் ஒட்டர் இன மக்களை ஒரே குடையின் கீழ் கொண்டுவர வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது கோஷங்கள் எழுப்பப்பட்டது தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த மக்களுக்கு தகுந்த இடஒதுக்கீட்டினை வழங்கிட வேண்டும் என்றும் தமிழ்நாடு கட்டுமான வாரியம் போயர் சமூகத்திற்கு தலைவர் பதவியை வழங்கிட வேண்டும் என்றும் கட்டுமான மற்றும் கல்வடைக்கும் தொழிலாளர்களில் ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்றும் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதியை உரிய காலத்தில் வழங்க வேண்டும் என்றும் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர வேண்டியும் எதிர்வருகின்ற தேர்தலில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை அமுல்படுத்தக் கூறும் போயர் ஒற்றர் ஜாதிக்கு தனியாக ஐந்து சதவீத உள்ளுதுக்கீட்டை நிறைவேற்ற வேண்டும் என்றும் பாஸ்மார்க் கடைகளை படிப்படியாக குறைக்க வேண்டும் திருநாய்களின் பிரச்சனைக்கு பொற்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாட்டில் பல ஆறுகளில் தடுப்பணை கட்ட தமிழக அரசு வலியுறுத்தியும் தமிழகத்தில் சட்டவிரோதமாக கடிமாளங்கள் கொள்ளடிக்கக்கூடிய இரும்பு கரம் கொண்டு தமிழக அரசு அளக்க வேண்டும் என்றும் சட்டநாதன் கமிஷன் பரிந்துரையின்படி போயர் உள்ளவர்களுக்கு மிகவும் பின்தங்கி உள்ளவர்கள் மேற்படி கமிஷன் பரிந்துரையின்படி ஒட்டர் போயர் சமூகத்தினருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளையும் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் மழைக்காலங்களில் கட்டுமானத் தொழில் செய்பவர்களுக்கு உதவி தொகை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளி மக்கள் கட்சியின் சார்பில் பொதுச் வெங்கடேசன் அவர்களின் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது பத்திரத்துறை வர இருக்கிறேன் கோரிக்கை அதாவது போயர் சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரம் இந்த நாள் வரையில் கிடைக்கவில்லை ஏனென்றால் இருக்கிறது அதாவது எங்கள் கோரிக்கை என்னவென்றால் பதிமூணு இடத்தில் இருக்கும் அனைவரும் ஒரே பிரிவு என்று காட்ட வேண்டும் ஒன்று வந்து பிசியில் இருக்கும் இன்னொன்று வந்து இருக்கும் இன்னொரு இடம் வந்து இருக்கும் ரெண்டு பிரிவு வந்து எஸ்இல் இருக்கும் இது அனைத்தும் ஒன்றையாக்கி ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் அந்த அரசாங்கம் இன்னொன்று எங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும் இந்த கல் உடைக்கும் தொழில் மற்றும் கட்டிட தொழில் தான் எங்கள் குலத்தொழில் இதில் வந்து நமக்கு பெருவாரியாக இருக்கிற கட்டிட தொழிலாளர்களை எங்கள் சமூகம் சேர்ந்தவரே என்று எங்களுக்கு அது சரியான முறையில் எங்களுக்கு பாதுகாப்பில்லாதனால் வேலை வாய்ப்பில்லாதனால் அலை அனைவரும் வேலை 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 தேடி கொண்டிருக்கிறார்கள் ஆகியால் கடுமான தொழில் எங்கள் குலத்தொழில் தொழில் அந்த கட்டுமான நலவர பதவியை எங்கள் சமூகத்தையே தர வேண்டும் ஏனென்றால் எங்கள் கல்வி அறிவு இல்லாதனால் இந்த சமூக மக்களை மேலுக்கு வரவில்லை ஏனென்றால் இப்போ இதுதான் கொஞ்சம் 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 தெரிஞ்சு கொண்டு வெளியே வந்து கொண்டு இருக்கிறோம் இதுக்கு மேல்டாவது எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் கர்நாடகாவில் எங்கள் சமூக சேர்ந்த கிட்டத்தட்ட ஆறு எம்எல்ஏ இருக்கார்கள் ஒரு எம்பி இருக்கார் கோலார் எம்பி எங்கள் சமூகம் சேர்ந்தவர் ஆனால் இந்த தமிழ்நாட்டில் எங்களை ஒரு கவுன்சில் கவுன்சில் இருக்காங்க சேர்மேனு கிடையாது ஒரு எம்எல்ஏ கிடையாது ஒரு எம்பி கிடையாது ஒரு மினிஸ்டர் கிடையாது இந்த தெலுங்கு பேசும் மக்கள் என்று எங்களை புறக்கணிச்சுட்டு கிட்டத்தட்ட ஏஐ மினிஸ்டர் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில் எங்க சமூக மக்கள் இது வரைக்கும் ஐம்பது லட்சம் மக்கள் இருக்காங்க எங்களுக்கு எதன அடிப்படையில் வச்சிருக்காங்க அவங்க யார் ஏமாத்துறாங்க அப்ப முதல்ல ஜாதி வாரி கணக்கு எடுங்க எடுத்துட்டு அடுத்த கருத்து எங்களுக்கு என்ன செய்யற இது இருக்கோ அது விதப்படி எங்களை கொடுங்க இதே எங்களுக்கு உழைப்பாளர் மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் குமரன் ஜாதிவாத கணக்கெடுப்பு தான் எங்க சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு அந்த அனைத்து சமுதாயத்துக்கு உள்ள இடஒதுக்கீடும் எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடு கிடைக்கும் ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்க சமுதாயத்துக்கு உள்ள அறுபது லட்சம் பேர் இருக்காங்க அதுல ஐம்பது லட்சம் பேர் ஊட்டு இருக்காங்க காலகாலமாக எங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க கட்டுமான தான் ராஜராஜ சோயர் அரண்மனை கட்டணம்ல இருந்து கல்யாண கட்டணம் இருந்து எங்க போயர் சமுதாயம் ஒட்டு சமுதாயம் சேர்ந்தவர்கள்தான் ஆனால் எங்களுக்கு கட்டுமான நலவாரியம் எங்களுக்கு கால இருபது வருடங்களாக எங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஐயா கலைஞர் ஐயாவும் சொன்னாங்க அம்மா ஜெயலலிதா சொன்னாங்க நாலாவாரியும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை சம்மந்தமே இல்லாத இந்த துறையை சார்ந்தவரே இல்லாமல் கட்டுமான நல்லவரை அவர் கொடுத்துருக்கு ஆனால் எங்கள் போயர் ஓட்டு சமுதாயத்துக்கு இந்த கட்டுமான நலவரை கொடுக்க வேண்டும் ஏன்னா எங்கள் குலத்தொழில் தொழில் அதை சார்ந்ததாக எங்களுக்கு குடும்பமே இருக்கிறது அரசாங்கம் எங்களை வைத்து பல லட்சக்கல கோடிகளும் ஜிஎஸ்டி வரி மூலம் வாங்குது ஆனால் அதுக்குன்னா பலன் நாங்கள் அனுபவிக்கலை எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சமுதாயத்துக்கு தான் அந்த பலன் அனுபவிக்கிறாங்க ஏன்னா கல்லு கொடைக்கிறதுல இருந்து இனி கட்டுமான அளவில் கல் சார்ந்தது தான் அந்த கல்லுவா கல்லு கொடைக்கிறது கட்டுமான தொழில் சார்ந்தவர்களும் எல்லாம் எங்கள் அறுபது அறுபது லட்சம் பேர்ல வந்து ஐம்பது லட்சம் பேர் இந்த துறையை சார்ந்தவங்க தான் அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடோ இது தரவே இல்லை இந்த அரசாங்கம் வந்து ஜாதிவாரி கணப்பீடு எடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தாலும் மட்டும்தான் எங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும் எங்களோட ஓட்டு ஓட்டு வங்கிகளை பயன்படுத்திக்கிறாங்க ஆனால் பலன் எங்களுக்கு கொடுக்கிறது அடுத்த சமுதாயத்துக்காரன் எங்களோட பலனை அனுபவிக்கிறாங்க எங்களுக்கு இடஒதுக்கீடும் கண்டிப்பாக தர வேண்டும் எல்லா நிலவாரி அமைக்க தர வேண்டும் பெட்ரோல் ஜிஎஸ்டி பெட்ரோல் ஜிஎஸ்டியும் எங்களை பெற்று கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும் எங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அரசாங்கம் அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் கனிம வளங்களை இன்று எங்களை சார்ந்த கட்டுமானத் தொழில் சார்ந்து வருவதால் மணல்கள் அந்த மணல் எங்கள் கட்டுமான துறைகளில் தான் சார்ந்து வேலை செய்யலாம் ஆனால் அது பல லட்சம் கோடிகள் சம்பாதித்து சில அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் அதில் பலனடிகள் ஆனால் போய போய் ஒட்ட சம்பந்தம் அது பலன் அடைவதில்லை கட்டுமான நல வாரியம் என்பது கனிம வளங்களை சார்ந்தது தான் ஆகியால் அரசாங்கம் இதை இரும்பு கரம் கொண்டு கட்டுமான நலவாரியம் கட்டுமான நலவை எங்களை அரைக்க வேண்டியதனால் மணல் கொலைகள் நிறுத்த வேண்டும் அரசாங்கம் கையகப்படுத்தி சரியான முறையில் கனிம வளங்களை அரசாங்கம் கொண்டு செல்ல வேண்டும் அரசுக்கு உண்டான வருமானத்தை அதில் ஈட்டலாம் எங்களுக்கு கட்டுமான நல அரசாங்கம் வழங்க வேண்டும் இடஒதுக்கீடு எங்களுக்கு தர வேண்டும் ஜாதி கணக்கெடு எடுக்க வேண்டும் வரைக்கும் எங்களோட போராட்டம் நடத்தும் எங்களோட க நல வாரியத்துக்கு உண்டான அனைத்து உதவிகளும் அரசாங்கம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் மாநில தொழைப்பாளர் மக்கட்சி மாநில துணைத் தலைவராக இருக்குங்க இந்த தொழிற்சங்கங்கள் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க கட்டுமான தொழில்னு ஆரம்பித்தது ஃபஸ்ட்டு மைசூர் மகாராஜா கோட்டையிலிருந்து இப்போ இருக்கிற இந்த கோட்டை வரைக்கும் எல்லாமே நம்ம கட்டுமான தொழிலாளிக்கு தான் வேலை செஞ்சது கட்டுமான தொழில் வேலை செய்கிறவங்க நலவாரியத்தில் வந்து ஒரு பிடித்தம் பண்ணாங்க அந்த இருந்து கட்டுமான தொழிலாளிக்குன்னு இது வரைக்கும் எந்த சலுகை சின்ன சின்ன சலுகை பண்ணுறாங்க இந்த போயர் சமுதாயத்துக்கு கிடையாது போயர் சமுதாயங்கிறது வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்தில் மலையப்பாளையத்தில்னு கூட சொசைட்டி ஒன்று இருக்குங்க அந்த சொசைட்டி வந்து முப்பது வருஷமாக இயங்கிட்டு இருந்த சொசைட்டி கல்லொடைக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க அவங்கள சொசைட்டி கவர்மெண்ட்டே ஒரு ஆஃபீஸர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அந்த சொசைட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அதில் வேலை செஞ்சவங்க இரநூறு முந்நூறு பேர் தொழிலாளி இருக்காங்க அந்த தொழிலாளிக்கு எந்த வேலையும் இல்லாமல் சும்மா அவங்க வீட்டில் இருக்காங்க அந்த தொழிலாளிக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது அந்த சொசைட்டியில் அந்த பணத்தை வச்சு நல்ல எல்லாத்தையும் அந்த மகளிர் சுயதூக குழு மாதிரி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம் இல்லைன்னா பென்ஷன் மாதிரி எதாவது கொடுக்கலாம் இந்த கட்டுமான தொழிலாளிக்கு வந்துங்க அறுபது வயசானதா பென்ஷன் தர்றாங்க ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது இருந்தே இந்த கட்டட தொழிலாளியை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் வீணாக போயிடுறாங்க ஆனால் ஐம்பத்தஞ்சு இருந்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தா தான் நல்லா இருக்கும் அறுபது வயசு வரைக்கும் பென்ஷன் கொடுத்தா கட்டுப்படி ஆகாது அது போக நலவாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு வீடு இல்லை கட்டட தொழிலாளிங்கிறது வீடு இல்லாமல் இருக்கு அந்த வீடு கட்டி கொடுத்தா வீடு இடம் இடம் வீடு வந்து நலவாரியத்தில் பணம் இருக்கு அந்த இருந்து இந்த போயர்ஸ் கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்களுக்கு வீடு கட்டுறக்கும் இல்லை இடம் இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்து கட்டி கொடுத்தா இந்த வாரியம் சார்பாக நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் வாரியத்தில் உள்ள ஆறாயிரம் கோடி பணம் இருக்கு அது சமுதாயத்துக்காக போக வாரியத்தில் போயர் சமுதாயத்துக்குன்னு அந்த வாரிய தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பது லட்சம் மக்கள் இருக்கிறாங்க எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கு அந்த வாரிய தலைவர் போஸ்ட் வந்து கல்லொடைக்கும் தொழிலாளிகளுக்கு கொடுங்க ஜாதி வாரியா கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க அதனால கல்லொடைக்கும் தொழிலாளிகளுக்கு சார்பா அந்த வாரியம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு அரசாங்கத்திட்ட கேட்கிறோம் சட்டராஜ கமிஷன் அறிக்கையின்படி போயர் ஒற்றார் சமூகங்களுக்கு அனைத்து பலன்களையும் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தின் தலைவர் பதவியை போயரிடத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு பிரிவுகளில் இருக்கக்கூடிய போயர் ஒட்டரிட மக்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது இந்த நிகழ்வில் பொருளாளர் எம் எஸ் கே குமரன் துணைத் தலைவர் சி நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் அமைப்புச் செயலாளர் ஆர் மாணிக்கம் சேலம் பி சண்முகம் சேலம் ஆறுமுகம் சென்னையை சார்ந்த ஆர் அழகிரிசாமி பி சுப்பிரமணியம் சி ராஜேந்திரன் என் தியாகராஜன் எம்ஜிஆர் நகர் விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்